அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலா துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சியில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். முயற்சியில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும். இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம். எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தணும், எல்லா முயற்சியும் பண்ணணும், விடக்கூடாது. அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் வெற்றியும் அதிர்ஷ்டமும் வரும். கொஞ்சம் அப்படியே மலைச்சி போய் நிற்கிறது, யோசிக்கிறது, மந்தத்தனமாக இருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, அதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். அதை செய்யக்கூடாது. இந்த மாதம் முயற்சியில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும்ட்டேன். வெற்றி கிடைக்கும், பயந்துக்கிட்டே இருந்தது கூட அதிர்ஷ்டமாக நல்லபடியாக முடியும். இதெல்லாம் நீங்கள் ஆச்சரியமாக பார்க்க போகிறீங்க. அதற்கு கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும்னாலும் இந்த ஆன்ம சாதனை பண்ணி கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அவர் தான் என்னை செய்ய வைக்கிறாருங்கிற ஒரு ஃபீலோடு செஞ்சுக்கணும். அப்போ தான் நல்லது. ஏன்னா ஏழில் அந்த குரு பகவான் நேரடியாக உங்கள் லக்னம் ராசியை பார்க்கிறார். குரு பார்வை கோடி பெறும்னு அது சூப்பராக இருக்கும். அண்டு அவர் மூணு ஆறு குடையவனாக இருக்கிறதால கண்டிப்பாக அவர் வெற்றியை கொடுப்பார். உங்கள் முயற்சிகளில் அப்படி ஒரு ஆசிர்வாதம், குரு அரு குரு அருள் கிடைக்கும் கண்டிப்பாக. குரு மாறி உள்ளவங்க, நாலேஜை கொடுக்கக்கூடியவங்க உங்கள்கிட்ட வருவாங்க, இணைவார்கள், அவங்களுடைய ஆலோசனைகள் கிடைக்கும். இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால் தைரியமாக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா மூணாம் இடம் வலுக்குது. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கார். அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பது பன்னெண்டு கூடிய புதனும் சேர்ந்திருக்கார், பூர்வ பாக்கியாதிபதியும். உங்கள் முயற்சிகளில் உங்களுக்கு மட்டும் நன்மை இல்லாமல் பலருக்கும் நன்மை கிடைக்கிற மாதிரிலாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா பெரிய அளவுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் வர போகிறதால நீங்கள் அது அப்படி முயற்சிக்கணும். அண்டு இரண்டு ஏழு கூடைய அந்த செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார். ஏதாவது கண்டங்கள், பிரச்சனைகளை, முறிவு, பிரிவை, தேவையில்லாத ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் கூத்தாடுற மாதிரிலாம் பண்ணிடுவார். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆகாதவன், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடியவன். அவன் வலுக்கிறான். மூணாம் இடத்துல இருக்கிறப்ப ரொம்ப அதிரடியாக திமிரா பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அது ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா அந்த கவனம் வந்துடும். அண்ட் நாலில் உள்ள அந்த சூரியன் உங்கள் வித்தை திறமை வெளிப்படுவதிலையும் ஒரு அதிகார துணியை கொடுப்பார். மூத்தவர்கள், பெரியவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும். பெரிய அளவுக்கு பாதகங்கள், பிரச்சனைகளை வரவழைத்து கொள்ளக்கூடாதுங்கிறத நாம வச்சுக்கணும். அண்டு அதிரடியாக வேலை பார்க்கணும், களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்டு நாலு ஐந்து கூடிய அந்த சனி பகவான் ஆட்சியாக இருப்பது சூப்பருங்க. அவர் தான் உங்களுக்கு உங்கள் வித்தை திறமை மூலமாக பெரிய அளவு அதிர்ஷ்டம், சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக பெரிய அளவு நிம்மதி, சந்தோஷம், குழந்தைகள் வழியாக ஒரு திருப்தி, இதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். ஆறில் இருக்கக்கூடிய அந்த ராகு, இந்த ச யோகாதிபதி சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய ப கூடியவர் அதிரடி வெற்றிகளை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அவங்கெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வருவாங்க. அவங்க மூலமாலாம் நீங்கள் காரியத்தை சாதிக்கிற மாதிரி பெரிய அளவு வெற்றியை அடைகிற மாதிரி இருக்கும். அதனால தான் வெற்றியும் அதிர்ஷ்டமும் போட்டி போடுன்றிருக்கேன். என்ன பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய கேது நிம்மதி இல்லாமல் என்ன ஒரு ஒரு காரியம் சாதாரணமாக முடிய மாட்டேங்குது, குழம்புதே, ஒரு அப்படி ஒரு தன்மையை அவர் கொடுப்பார். கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் நீங்கள் தூங்கணும்னு நினைப்பீங்க, ஏதாவது கனவுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள். ஏன்னா அந்த இரண்டு ஏழு கூடிய அந்த செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறது அது கொஞ்சம் அப்படி ஏற்படுத்தும். இந்த பன்னெண்டில் கேது இருக்கிறது அந்த செவ்வாய் போல தான் அவர் வேலை பார்ப்பார். நிழல் செவ்வாய்ங்கிறதால ஒரு சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னு ஒரு விரக்தி, ஒரு அலுப்பு, சலிப்பு இது வரும். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி ஐந்துக்கு போகிறார். ஆக்சுவலாக ஒன்பதாம் இடத்ததிபதி சாரி நாலாம் இடத்துக்கு போகிறார். கோணாதிபதி கேந்திரத்துக்கு போகிறது சூப்பர். உங்கள் வித்தை திறமை மூலமாக சூப்பராக, ஏன்னா சூரியனோட வேற இணையிறாருங்களா, அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். இப்போ கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்கிற அந்த கான்செப்ட் மாத்திரமல்ல, சூரியன் இணையிறது பெரிய அளவு லாபம், நன்மைகள், அந்த பெரியவங்க வழியாக, அதிகாரிகள் வழியாக, அரசியல்வாதிகள் வழியாலாம் சூப்பராக கிடைக்குங்க. ஆக ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பெரிய அளவு மூத்தவர்கள், பெரியவர்கள், தந்தை போல உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்கள்ட்ட கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்காதீங்க. உங்களை அறியாமல் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது பாதகத்தை விரை வரவழைக்கும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த புதன் இணையிறப்ப சூப்பராக இருக்குங்க. பூர்வ பாக்கியாதிபதி இணையிறப்ப அது ஷார்ட் டூரேஷன் தான். ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஓகே ஆகிடும். ஒரு பத்து நாள் கவனமாக, பத்து பதினோரு நாள். அதற்கு அடுத்தது செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் உச்ச வீட்டுக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடம் போகிறார். சரி, இரண்டு இது இந்த குழப்பம் வருது இந்த இந்த பாவக ரீதியாக, அதை பார்க்காதீங்க, பலனை பார்த்துக்கங்க. இரண்டு ஏழு குடையவன் மூணில் இருக்கிறவன் நாலாம் இடம் போகிறார். அப்போ நாலாம் இடத்துல போய் உச்சமாகிறப்ப மற்றவங்களுக்கும் வலு மற்றவங்களுக்கும் வலிமை சேரும். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவனான குருவும் வலுக்கிறார். அண்டு ஏழாம் இடத்ததிபதியான செவ்வாயும் உச்சமாக இருப்பது அது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை. மற்றவங்களை மதிச்சுக்கணும், இல்லை அவங்களுக்கு பவர் ஏறும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாயோட சூரியன் பாதகாதிபதியும் இணைவதால் கொஞ்சம் கொஞ்சம் கவனம். இது கண்டிப்பாக ஆன்ம சாதனை வேணும். அப்போ தான் வெற்றியும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக கிடைக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ, அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக சனி பகவான் ரெடியாக இருக்கார். வெற்றியை கொடுக்க ராகு ரெடியாக இருக்கார். என்ன வித்தை திறமை காட்டுவதில் குழப்பங்கள், பிரச்சனைகள், சில பாதகங்கள், கண்டங்கள் அப்படிலாம் வரும். அதை கவனமாக வச்சுக்கணும். அண்டு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடம் நட்பு நட்பு ஸ்தானத்துக்கு, இதுவரையிலும் பகை வீட்டில் இருந்தவர் அங்கே வர்றார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி நட்பு வீட்டுக்கு வர்றப்ப, நாலாம் இடத்துக்கு வர்றப்ப அவனே எட்டாம் இடத்ததிபதியாக இருக்கிறதால பெரிய அளவு நல்ல பங்குதாரர்கள் அமைவது, அப்படியே கூட்டாளிகளோடு சேர்ந்து சூப்பராக காரியத்தை முடிப்பீங்க, நல்லா இருக்கும். ஸோ மூணாம் இடம் ஆரம்பத்தில் வலுக்குது. அடுத்து இரண்டாம் தேதிக்கு அப்புறம் வரிசையாக இரண்டு ஆறு பன்னெண்டு இந்த தேதிகளில் ஒவ்வொரு கோளாக நான்காம் இடத்தை வலுக்க வைக்கிறாங்க. அப்போ உங்கள் வித்தை திறமைகள் கண்டிப்பாக வெளிப்படும். நீங்கள் முயற்சியை ஒண்டி பண்ணிக்கணும். ஸ்டார்டிங்கில் அந்த முயற்சியை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் முடிக்காமல் உட்கார மாட்டீங்க. அது அது துலா ராசிக்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி. அவர் லக்னாதிபதி ராசி அதிபதி சுக்கிரன் வந்து கொஞ்சம் சுகத்தை விரும்புகிற ஆள் தான், சுகமான ஆள் தான். பட் காரியம்னு இறங்கிட்டீங்கன்னா வே அதான் நான் ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். துலா ராசிக்கு, துலா லக்னம் துலா ராசிக்கு வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரனாக மாறிடுவாங்க அப்படின்னு. அதிரடியாக அந்த காரியம் முடிகிற வரைக்கும் டே நைட்டு பார்க்காம ஓடுவாங்க. அந்த ஒரு தன்மை இருக்கும், அந்த ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கும். இந்த மாதம் அது மாதிரி தான் நீங்கள் முயற்சி பண்ணிவிட்டு அதை விடாமல் முடிச்சிருவீங்க. ஏன்னா நாலாம் இடம் ஹெவியாக வழுக்குது.
நல்லபடியாக வித்தை திறமையை காட்ட முடியும். பிறகு கண்டங்கள் பிரச்சனைகள்லாம் வர்ற மாதிரி இருக்கிறதால மற்றவங்க சூழலை அனுசரித்து கொஞ்சம் போய்க்குங்க. ஏன்னா வெற்றி அதிர்ஷ்டம் வந்துடும். அது கிடைச்சும் மற்றவங்க எதிர்ப்பு பிரச்சனைகள், அவங்களுடைய வைத்தறிச்சல், அவங்க அவங்க பின்னாடி பின்விளைவுகளை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உச்சமாக போகிறது கொஞ்சம் சுமார் அவங்களுக்கு. ஏன்னா இரண்டு ஏழு குடையவன், மற்றவங்க சூழல் வலுக்கிறாங்கன்னு அர்த்தம், உங்களை டைரக்ட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம், அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு செய்கிற மாதிரி வந்துரும்னு அர்த்தம். ஏன்னா சூரியனும் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கி நாலில் உட்காந்துருக்கார். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கணும் ஸ்மூத்தாக. ரொம்ப பகச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை யாரையுமே. மேலே உள்ளவங்கன்னு கிடையாது, மற்றவங்க சூழல் கீழே உள்ளவங்க யார்ட்டையுமே அழகாக நீங்கள் பாட்டுக்கு சரி வந்துச்சுன்னா வரவில் சேர்த்தி, வரலையா செலவில் சேர்த்தி விடு அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும் நீங்கள். அப்போ கண்டிப்பாக வெற்றியும் அதிர்ஷ்டமும் குவியும். அதனால தான் வெற்றியும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும் காலம்ட்டேன், போட்டி போடும்ட்டேன். ரெண்டு இதில் அதாவது ஒன்று காரிய வெற்றி இருக்கும், முடிச்சோம்ல அப்படின்னு ஒரு சந்தோஷம், இல்லாட்டி அதிர்ஷ்டம். நீங்கள் ஒரு குழப்பம், ஏன்னா நாலாம் இடம் வழுக்குது, கெட்டவங்கெல்லாம் வழுக்குறாங்க, பிறர் சூழல் வழுக்குது, பார்ட்னர்ஸ் வழுக்குறாங்க, அந்த பங்குதாரரும் வழுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு குழப்பம், உங்கள் செயல்பாடுகளில் சிக்கல்கள் இதெல்லாம் வரும். பயந்து குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் முடிவு அதிர்ஷ்டமாக இருக்கும். எப்பா நல்ல வேலைப்பா முடித்தோம்ப்பா, எப்பா நல்ல வேலை, இது எப்படி முடியும்னு எனக்கு ஒரு மாதிரி குழம்பிக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி வரும். அதிர்ஷ்டமாக மாறும், பாசிட்டிவாக. அது சனி பகவான் தாங்க அதை கொடுக்குறார். மாபெரும் வெற்றிகளை அந்த ராகுவும் கொடுக்குறார். உங்கள் லக்னம் ராசிக்கு ஆகாதவனான குரு பகவானும் உங்கள் லக்னத்தை பார்த்து அந்த புனிதப்படுத்துகிறார். ஒரு நீங்கள் தான் போட்டு குழம்பிட்டு இருப்பீங்க முயற்சி பண்ணுறதுல. அண்டு காரியம் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, மற்றவங்க சரியில்லையே அப்படின்லாம் குழம்புவீங்க. ஆனால் ரொம்ப ஹைலி பாசிட்டிவாக இருக்கும். அதனால தான் தலைப்பு என்ன சொல்லிட்டேன், முயற்சியில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும்ட்டேன். ஸோ இந்த மாதம் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை மேற்கொண்டுருங்க. பெரிய அளவுக்கு கண்டங்கள் வராமல் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா செவ்வாய் வலுக்கிறார், பாதகாதிபதியும் நாளில் இருக்கார். அதனால் கொஞ்சம் ஆன்ம சாதனைங்கிறது கம்பல்சரி. வெற்றியும் அதிர்ஷ்டமும் அருமேன்னு இல்லை, சும்மா ஒரு பெரியவங்க மூத்தவங்க இவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னா வம்பு. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.